மாலை பாடல் 4. இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் பகைஞர்கள் அழிவுக்கான ரகசிய மந்திர பாடல் வராஹி மாலை தண்டினி தியானம். படிக்கும் பெருமுகழ் பஞ்சமி என்பர். பயங்கரமே அடிக்கும் இருமத்தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் சுடருண்டு தோல் மாலை இட்டு குலாமென்றில் நடிக்கும் வாராகி 16 உலகம் நடுங்கிடவே. இந்த பாடல் சொல்வது என்ன தெரியுமா? பெரும்புகழ் பெற்ற பஞ்சமி அன்பர்களை காக்க வராகியம்மன் இருமத்தடி கொண்டு பயங்கரை நசிக்கிறாள். பேய்கள் குருதியை குடித்து தன் தோளில் மாலை அணிந்து மன்றில் நடனமாடுகிறாள். அவள் நடனத்தால் 14 உலகம் நடுங்கின்றன. பாடலின் சக்தி பயங்கர் அழிவு, செய்வினை, கர்மவசிய நிவர்த்தி, பேய் பிடிப்பு, பிசாசு தொல்லை நீக்கம், நீதியில் வெற்றி, ஆன்மீக பலம், பாதுகாப்பு. பிரயோகம். இந்த பாடலை அமாவாசை, பஞ்சமி, அஷ்டமி நாட்களில் 108 முறை ஜபிக்கவும். 2 தீபம் கருப்பு துணியில் எழுப்பனை ஊற்றி அம்மனை மனதில் நினைத்து தண்டினி ஆயுதம், அதாவது கருங்காலி குச்சியை வைத்து தியானிக்கவும். பாடல் உங்களை பாதுகாக்கும் கவசமாக மாறும். இந்த பாடலை பாடுவதால் தீரும் பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், தொழில் தடைகள், பகைஞர் சாபம், கேடு, கர்மவசியம், பிளாக் மேஜிக், குடும்பத்தில் பேய் பிசாசு தொல்லை அனைத்து நீங்கும். இதற்கான மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தண்டினி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தோடு பாடலை இணைத்து ஜெபித்தால் பகைஞர் நிழல், பிளாக் மேஜிக் கூட உங்கள் கிட்ட வராது. நினைவில் வையுங்கள், இந்த பாடல் உங்கள் ஆயுதம். அதை உச்சரிப்பது உங்கள் வாழ்க்கை மாற்றும்.